யோசிக்கிறீங்க, அந்த காரியத்தை குறித்து சாத்தானால உங்கள் நினைவுகளை அவனால் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா என்பதை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏனென்றால் பிசாசில் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா? அதனால உங்கள் நினைவுகளை பிசாசால சாத்தானால தெரிந்து கொள்ளவே முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை அவனால தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்பதை அவனால முடிவு செய்ய முடியும். நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்பதை அவனால முடிவு செய்ய முடியும். எப்படி என்றால், நீங்க என்ன யோசிக்கிறீங்க என்பதை அவனால தெரிந்து கொள்வதற்கு அவனிடம் ஒரு சூட்சமம் இருக்கிறது, ஒரு டெக்னிக் அவன் வச்சிருக்கிறான். அவன் என்ன செய்யறான்? நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கும் விதமாய் அவன் உங்களுக்குள்ள அந்த சிந்தனைகளை அவன் விதைக்கிறான். இங்கே மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறாரு. இங்க முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாகவும் இருக்கிறான். ஆனா உலக கவலைகளிலும் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினாலும் வசனத்தை நெருக்கி போட்டு விடுகிறது. இங்க உலக கவலைகளின் ஐஸ்வர்யத்தின் மயக்கம் இது போன்ற காரியங்களை உங்கள் சிந்தைகளை அவன் விதைத்து, ஏன்னா ஆண்டவரை இயேசு சொல்றாரு, தேவதூதர்கள் போய் கேட்கிற ஆண்டவரே நீர் நல்ல விதையை விதைத்தீர் ஆண்டவரே, அங்க எப்படி களைகள் வந்தது என்று சொல்றாரு. சத்ரு வந்து மனுஷர்கள் நித்திரையா இருக்கும் பொழுது களைகளை விதைத்து விட்டான் என்று சொல்லி, இப்படிப்பட்ட அவன் நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்கிற சிந்தனைகளை அவன் உங்களுக்குள் விதைத்து விடுகிறான். ஆகவே நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பது அவனுக்கு தெரியும். நீங்க எப்படி கோபப்பட வேண்டும் என்கிற விதையை விதைத்து விடுகிறான். நீங்கள் யாரிடம் நீங்க வந்து பழி வாங்க வேண்டும் என்கிற விதையை விதைத்து விடுகிறான். நீங்கள் எப்படி பணத்தின் பின்னாடி நீங்கள் ஓட வேண்டும் என்கிற விதையை அவன் விதைத்து விடுகிறான். ஆகவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அவன் தீர்மானித்து அவன் உங்களை அதை நினைக்க வைக்கிறான். ஆகவே நீங்கள் சிந்திப்பது அவனுக்கு தெரியும். ஆகவே கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருப்பதாக என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு. அந்த சிந்தை பெரிய ஒரு விடுதலை கொடுக்கிறதா இருக்கும். உங்களுக்கு இந்த நாள் ஆசீர்வாத நாளா இருக்கட்டும். பிசாசானவன் உங்களை என்ன சிந்திக்க வேண்டும் என்பது முடிவு செய்யாதபடிக்கு கிறிஸ்துவின் சிந்தை உங்களில் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி அடைய முடியும். God bless you. Hallelujah. Amen.